P V S sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவும் இங்கிலாந்தும் மோதுற டெஸ்ட் சீரிஸோட மூணாவது போட்டி பார்த்தீங்கன்னா, ராஜ்கோட் மைதானத்தில் இன்னைக்கு காலையில் ஒன்பதரை மணிக்கு நடந்துச்சு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸில் நடந்துச்சுன்னு தான் சொல்லணும் டே ஒன்று. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து இந்த இந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. பேட்டிங் சூஸ் பண்ணுறது தான் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷனு. அதே மாதிரி இந்தியா வந்து பேட்டிங்கை சூஸ் பண்ணி சூப்பராக இந்த மேட்சை கொண்டு போயிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்து டீமும் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா கை விட்டுட்டாங்க. அந்தந்த ஸ்ட்ராட்டஜி மிஸ் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க விக்கெட் வந்து வீழ்த்தவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை இந்தியா டீம் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு ரன்னுக்கு மூணு விக்கெட் இழந்த நிலையிலிருந்து ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு ரன்னு, கிட்டத்தட்ட இரநூறு ரன்னு பார்ட்னர்ஷிப்பில் கொண்டு போய் தான் அந்த நாலாவது விக்கெட்டே விட்டுருப்பாங்க. அதிலும் ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா, ஒரு லீடிங் எட்ஜ், லீடிங் எட்ஜ்ன்றதை விட அந்த லெக் சைடில் சிக்ஸ் அடிக்க பார்ப்பாரு, அது கேட்ச் ஆயிரும். அந்த ஒரு ஷாட்டை தவிர மீதி அவர் விளையாண்ட எல்லா ஷாட்டுமே நல்லா ப்ராப்பரான ஒரு ஷாட், சூப்பராக இருந்துச்சு. ஸ்கோரை பொறுத்தவரையுமே ஜெய்ஸ்வால் பத்து ரன்லேயே அவுட் ஆயிடுவார் மார்க் வுட்டோட ஓவரில். கிட்டத்தட்ட ஒரு டாப் த்ரீ விக்கெட்டு எல்லாமே மார்க் வுட்டு தான். மார்க் வுட்டு தான் இந்த ரோஹித் சர்மா விக்கெட் எடுப்பார், சுப்மன் கில்லையும் விக்கெட் எடுப்பார், ஜெய்ஸ்வாலையும் விக்கெட் எடுப்பார். அதுவும் ஜெய்ஸ்வாலோட விக்கெட்லாம் அப்படியே சொல்லி வச்சு எடுத்த மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு சூப்பரான விக்கெட்டு. அதே மாதிரி இந்த சுப்மன் கில்லோட விக்கெட்டும் போன மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ரெண்டு பேருமே செஞ்சுரி பிளேயர்ஸ். ஒருத்தர் டபுள் செஞ்சுரி, ஒருத்தர் செஞ்சுரி. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ரெண்டு பேருமே சேர்ந்தே பத்து ரன் தான் அடிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் கொஞ்சம் சொதப்பிட்டு இருந்துச்சு. ஆனால் பர்ஃபார்மன்ஸே பண்ணாத ரவீந்திர ஜடேஜா, ரோஹித் சர்மாவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக விளையாண்டுருந்தாங்க. நான் ரவீந்திர ஜடேஜா சொன்னது பார்த்தீங்கன்னா, ரவீந்திர ஜடேஜா போன மேட்ச் இல்லை. ஆனால் ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்சாக அவர் வந்து பர்ஃபார்மன்ஸே பண்ண கிடையாது. ஆனால் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா சூப்பராக விளையாண்டார். காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, அவரோட ஹோம் கிரவுண்டு இது. அவரோட அவரோட கிரவுண்டு, அவர் எப்படி விளையாண்டாருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். வேற லெவலில் ஒரு நாக் விளையாண்டாருன்னு தான் சொன்னோம். நம்ம வந்து அவரோட நாக்கை ரெண்டாவதாக பேசிடலாம். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ரோஹித் சர்மாவோட ரோஹித் சர்மாவை பற்றி பேசலாம். ரோஹித் சர்மாவை பொறுத்தவரையிலும் அவர் எந்த பாலை விளையாடணும், எந்த பாலை விளையாடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருந்திருந்தார். கிட்டத்தட்ட ரோஹித் சர்மான்றதே ஒரு அட்டாக்கிங் பிளேயர், ஹிட்மேன் தான் சொல்லுவோம். ஆனால் அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ்டி சிக்ஸ் தான். அறுபத்தி ஆறு ஸ்ட்ரைக் ரேட்டை தான் விளையாண்டுட்டு இருந்தார் ரோஹித் சர்மா. அந்த அளவுக்கு அவரோட பொறுமை பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. அந்த ஒரு நீட்னஸ். ஏன்னா பவுலிங்கும் பார்த்தீங்கன்னா அவங்க சூப்பராக போட்டிருந்தாங்க. ஒரு ஸ்பின் ஸ்பின்னில் பார்த்தீங்கன்னா அவங்க சரியாக கான்சன்ட்ரேஷன் பண்ணலன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தருக்கு ஹார்ட்லிக்கு மட்டுமே இருபத்தி மூணு ஓவர் கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஜோ ரூட்டுக்கு பதிமூணு ஓவர் கொடுத்துருந்தாங்க. ரிஹான் அகமதுக்கு பதினாலு ஓவர் கொடுத்துருந்தாங்க. அவங்க ஆண்டர்சனுக்கும் மார்க் வுட்டுக்கும் ஸ்டார்டிங்லேயே ஸ்பெல் கொடுத்ததுனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஓவர், அவங்களுக்கு அடுத்தடுத்து அவங்களுக்கு ஓவர் வந்து கொடுக்க முடியாத நிலைமைக்கு போயிட்டாங்க. கொடுத்துருக்கலாம், ஆனால் அவங்க வந்து பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாது. ஏன்னா பால் ஓல்டாக ஓல்டாக பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாஸ்ட் பவுலிங்க்கு எடுபடுமான்னு கேட்டிங்கன்னா, அது கொஞ்சம் சந்தேகம் தான். ஆனால் ஸ்பின் பவுலிங் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஜடேஜா விளையாண்டுட்டு இருக்கிறப்ப ஜோ ரூட்டு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்துருக்கலாம். ஜோ ரூட்டை போட விட்டுருக்கலாம். ஆனால் அந்த அந்த அதுக்கும் அவங்க இடம் கொடுக்கவே கிடையாது. பதிமூணு ஓவர் தான் ஜோ ரூட் போட்டிருப்பாரு. அது ஜடேஜா இருக்கிற வரலுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஓவர் தான், கொஞ்சம் கம்மி தான் அதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ஸ்பின்னர் தேவை. ஏன்னா நீங்கள் கெயில் கெயில் ஆகட்டும், வார்னர் ஆகட்டும், எப்படி அஸ்வின் விக்கெட் எடுத்திருந்தாருன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். லெஃப்ட் ஹேண்டரை பொறுத்தவரையிலுமே ஆஃப் ஸ்பின்னுக்கு பார்த்தீங்கன்னா திணறுவாங்கன்றது பார்த்தீங்கன்னா எழுதப்படாத ஒரு விதி. அந்த மாதிரி நீங்கள் லெஃப்ட் ஹேண்டர் விளையாடும் போது கொடுத்துருக்கலாம். ஆனால் ரோ ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா ஸ்பின்னை எடுபடவே விடலை. அவங்களோட பார்ட்னர்ஷிப் அந்த அளவுக்கு இருந்துச்சு. சூப்பராக மேட்சை கொண்டு போயிட்டு சூப்பராக இந்த மேட்சை விளையாண்டதுனால மட்டும்தான் இந்தியா பார்த்தீங்கன்னா இந்த ரன் அடிச்சிருந்தாங்க. ஏன்னா இந்த ரன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ரன்னு கிடையாது. அதாவது எந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருந்து எந்த மாதிரி ஒரு ரன் அடிக்கிறாங்கன்றது தான் நம்ம மெயினாக பார்க்கணும். அந்த மாதிரி ஒன்று ரன் அடிச்சிருந்தாரு. ரன் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தோரு ரன் அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டாரு. அதுக்கடுத்து சர்ஃப்ராஸ் கான் இறங்குவார். நான் சர்ஃப்ராஸ் கானை பற்றி நான் ரெண்டாவது சொல்கிறேன். செம்ம பிளேயருங்க. என்ன மாதிரி விளையாண்டாரு. அவருக்கெல்லாம் வாய்ப்பு வந்துருது பார்த்தீங்கன்னா இப்போ தான் கிடச்சிச்சு. கெட்டச்ச வாய்ப்பை கனக்கச்சிதமாக பயன்படுத்தி விளையாண்டாரு. எந்த ஒரு ஷாட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு கேட்ச் கொடுக்குற மாதிரியோ பயந்து விளையாண்டாரோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீ போடு, உன் பாலை நான் பறக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் செம்மையாக அடிச்சிட்டு இருந்தார் இன்னைக்கு. அவர் நான் ஆர்சிபி டீமில் பார்த்தேன். அவர் ஐபிஎல் விளையாடும் போது ஆர்சிபி டீமில் பார்த்தேன். அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அது முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியா அண்டர் நைன்டீனில் விளையாண்டுட்டு இருந்தார். நான் ஆர்சிபி டீமில் பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு பிளேயர் பார்த்தீங்கன்னா சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல ஐபிஎல்ல. ஆனால் இந்த ரஞ்சியில் வந்து செம்ம கலக்கு கலக்கி நம்ம இந்தியா டீமில் செலக்ட் ஆகி இந்தியா டீம்லேயும் ஒரு கலக்கு கலக்கியிருப்பார். எதிர்பாராத ஒரு துரதிர்ஷ்டம். அதெல்லாம் பயங்கர ஒரு சேட், ஏற்றுக்கவே முடியாத ஒரு விக்கெட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் அவரோட விக்கெட்டை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு போனார். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜடேஜா வந்து செஞ்சுரி அடிக்கணும். செஞ்சுரி அடிக்கணுன்றதுக்கோசரம் மட்டும்தான் அவர் ஓடுவார். மீதி எந்த ஒரு இதுக்கோசரமுமே அவர் ஓடவே மாட்டார். அந்த ஒரு இதுக்காக அவர் ஓடி போய் அவரோட விக்கெட்டை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. எல்லாருமே ரோஹித் சர்மாலாம் கேப்பை தூக்கி கீழே அடிப்பார். எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிளேயருக்குலாம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்புன்றது பார்த்தீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், இவர் வந்து இந்தியா டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நிலைக்க முடியாத ஒரு பிளேயராக வருவாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதே மாதிரி தான் கருண் நாயர் விளையாண்டார். ஒரு ஓப்பனிங் மேட்சே பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் செஞ்சுரி அடிச்சிருப்பாரு. அவருக்கு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. இதே இங்கிலாந்து டீம் கூட தான் அவர் அடித்தார். கருண் நாயரும் பார்க்கலாம், சாரி சர்ஃப்ராஸ் கானும் பார்க்கலாம். ரெண்டாவது மேட்ச் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது இன்னிங்ஸ் ரெண்டாவது இன்னிங்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அவர் அடுத்த செகண்ட் இன்னிங்ஸில் வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி ஃபோர்த்து டெஸ்ட்லேயும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும். ரஜத் பட்டிதாருக்கு மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
மேட்ச பொறுத்தவரையிலுமே சூப்பராகவே இருந்துச்சு டே ஒன்று. நாளைக்கு டே டூவில் பார்க்கலாம். ஜடேஜாவும் குல்தீப் யாதவும் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. பொறுத்தவரைக்கும் ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ரன் இல்லை ஒன் செவன்ட்டி ஃபைவ் ரன் அடிச்சாங்கன்னா கூட நமக்கு நல்ல ஸ்கோர் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு டே டூவில் பார்க்கலாம். பாய்.